பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் ஆன்டிசிபேட்டரி பெயில் கோரி.
கரூர்ல தவெக தலைவர் நடத்தின பொதுக்கூட்டத்துல நடந்த அசம்பாவிதம் பத்தின வழக்கு பதிவு நேத்து நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. நீதிபதி அவர்கள் கேட்ட கேள்வி எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல ஒரு தீய கிளப்பிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது டிஎம்கே விசஸ் டிவிகேவா இல்ல நீதிபதி விசஸ் டிவிகேவா அப்படின்ற மாதிரி இருக்கு. நீதிபதி கேட்ட கேள்விகள் எல்லாமே டிஎம்கே காரவங்க கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல சலசலப்பு. அதோட இல்லாம பாஜக, அதிமுக மற்றும் பல கட்சி தலைவர்களும் சரமாரியா டிஎம்கேவை நோக்கி பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. 9 பேர் இறந்தாங்க, 66 பேர் இறந்தாங்க, எங்க போனீங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் வந்திருக்கு. இது எல்லாம் முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பதிவு எந்த கட்சியையும் ஆதரிக்கவும் இல்ல, எதிர்க்கவும் இல்ல. இது மக்களோட குரல். நேற்று நீதிமன்றத்துல நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்குங்க. நீதிபதி அவர்கள் சரமாரியா டிவிகே கட்சியினரை கேள்வி கேட்டிருக்காங்க. 2 வழக்குகள் பதியப்பட்டு இந்த 2 வழக்குகளும் விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த வழக்கு விசாரணை வரத்துக்கு முன்னாடியே உயர்நீதிமன்றம், அதாவது மதுரை கிளையில இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துல தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்தும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இவங்க 2 பேருமே முன்ஜாமீன் வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு விஷயமும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த 2 வழக்கு மட்டும்தான் மெயினா வந்திருக்கு அப்படின்னா பல பொதுநல வழக்குகளுமே வந்திருக்கு இந்த பொதுக்கூட்டத்துல நடந்த அசம்பாவிதத்தை பத்தி. ஆனா மெயினா இந்த 2 வழக்கு பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. இப்போ நீதிபதி அவர்கள் சரமாரியான கேள்விகளை வந்து தமிழக அரசுக்கு வைக்கிறாங்க. முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பொதுக்கூட்டம் நடக்க போகுதுன்னா அதுக்கான விதிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்து அதை கரெக்டா ஆலோசிச்சு அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த விதிமுறைகள் அப்படின்றது நீதிபதி அவர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, இந்த இடமானது வந்து பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு சரியான இடம் தானா, அந்த இடத்துல வந்து உணவு தண்ணி எல்லாமே இருக்குதா, பொதுக்கூட்டம்னா கண்டிப்பா அந்த இடத்துல உணவு தண்ணி இருக்கணும், அதையும் தாண்டி இடம் ரொம்ப வசதியா இருக்கணும், இந்த கூட்டம் கலைதுன்னா 4 பக்கமும் மக்கள் வெளியேற மாதிரியான இடம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே இருக்கணும். உணவு, தண்ணி, சுவாசிக்கிறதுக்கான இடம், மக்கள் வெளியேறதுக்கான ஸ்பேஸ், இதெல்லாம் இருந்தா மட்டுமே நீங்க பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா அது வரைக்கும் அரசியல் சார்ந்த எந்த பொதுக்கூட்டங்களுக்கும் நீங்க அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துல நீதிபதி அவர்கள் வந்து சொல்றாங்க. இதுக்கு அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே பல அரசியல் கட்சி கூட்டங்கள் வந்து இடம் வாங்கியிருப்பாங்க, பெர்மிஷன் வாங்கியிருப்பாங்க, அந்த கட்சியினருக்கு மட்டும் இந்த முறை அனுமதி கொடுத்துருங்க, இதுக்கப்புறம் புதுசா எந்த ஒரு கட்சியினர் பொதுக்கூட்டம் நடத்தணும் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டாலுமே இந்த விதிமுறைகள் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வந்து கிராண்ட் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பா அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அரசு சார்புலையுமே வந்து ஒத்துக்கிட்டாங்க நீதிபதி சொன்னதுக்கு. இதுதான் வந்து முதல்ல நடந்த ஒரு விஷயம். அடுத்து நீதிபதி அவர்கள் வந்து டிவிகே வினரை பார்த்து நிறைய சர்ற மாதிரியான கேள்விகளை வந்து வைக்கிறாங்க. என்ன முதல்ல வைக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்த வந்து ஒரு நீதிபதியா பாக்குறத விட ஒரு மனிதனா பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எத்தனை குழந்தைகள் வந்து உங்களோட பொதுக்கூட்டத்தினால இவங்க பலியாகியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து அவரை கேட்கறது என்னன்னா, என்ன மாதிரியான கட்சி நீங்க? இது ஒரு மேன் மேடு டிசாஸ்டர், முழுக்க முழுக்க ஒரு மனிதனால் செய்யப்பட்ட ஒரு பேரழிவு தான் இது அப்படின்றதையும் சொல்றாங்க. எப்பேற்பட்ட கட்சியா இருப்பீங்க நீங்க? இங்க உங்க தொண்டர்கள், பெண்கள், குழந்தைங்க எல்லாம் மயங்கி விழும்போது ஓடி ஒளிஞ்சிருக்கீங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது தவெக பொறுப்புல இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எங்க போனீங்க? நீங்க யாருமே உதவி பண்ணல. சரி, உதவிதான் பண்ணல, ஒரு வருத்தமாவது தெரிவிச்சீங்களா? அதுவும் இல்ல. அப்போ உங்க தலைவரோட மனநிலை எப்பேற்பட்ட மனநிலையா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் வந்து கேக்குறாங்க. ஏன்னா அந்த இடத்துல முழுக்க முழுக்க போலீஸ்காரவங்களும் மத்த கட்சியினரும் மத்த பொறுப்பாளர்கள் மட்டுமே இருந்து பொதுமக்களையும் இறந்தவர்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. ஆனா எந்த கட்சி பொதுக்கூட்டம் நடத்துச்சோ, எந்த கட்சி தலைவரை பார்க்க இத்தனை கூட்டம் கூடுச்சோ, அந்த கட்சியை சார்ந்த எந்த ஒரு பொறுப்பாளர்களும் ஆகட்டும் இல்ல தலைவரா இருக்கட்டும் அந்த இடத்துல இல்ல அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் வந்து தவெகவினர் பத்தின ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அடுத்த கேள்வி விஜய் அவர்களை பத்தி வருது. ஏன் இப்ப வரைக்குமே விஜய் அவர்கள் மேல நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணல? காவல்துறையினர் விஜய் அவர்கள் மேல வந்து கரிசனை காட்டுறீங்களா? இது எப்பேற்பட்ட மனநிலையா இருக்கும்? விஜய் அவர்கள் உட்கார்ந்திருந்த வாகனம் வரும்போது அதுல டூ வீலர்ல வந்த சிலர் வந்து விஜய் அவர்களோட வாகனத்துல அடிபட்டு கீழே விழுற மாதிரியான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல பதிவாயிருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானம் இல்லாம டிரைவர் வண்டியை நிப்பாட்டாம ஓட்டிட்டு இருக்காரு. அப்போ இது ஹிட் அண்ட் ரன் தானே? ஏன் அந்த இடத்துல கூட அந்த டிரைவர் வந்து வண்டியை நிப்பாட்டல? ஒருவேளை யாருமே வந்து கேஸ் கொடுக்கலனாலும் இதை காவல்துறை எடுத்து விசாரிச்சிருக்கணும் தானே, அதுதானே நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் கேட்டிருக்காங்க. அடுத்த நீதிபதி அவர்கள் கேட்கறது என்னன்னா, அது ஏன் மாவட்ட நிர்வாகியை மட்டுமே நீங்க கைது பண்ணிருக்கீங்க, மத்தவங்களை ஏன் கைது பண்ணல? அங்க பல கடைகள் வந்து சேதமடைஞ்சதா கேள்விப்பட்டனே, அந்த சேதத்துக்கெல்லாம் நஷ்டம் கொடுத்தாச்சா? அதை யாரு கொடுப்பா? அதே போல சிபிஐ விசாரணைக்கு இது மாத்த முடியாது. முதல்ல போலீஸ் விசாரணை பண்ணணும். போலீஸ் விசாரணையில திருப்தி இல்லாத பட்சத்திலேயே இது சிபிஐக்கு போகும். அதே போல விஜய் அவர்களுக்கு இதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்கறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா அவர் பாதிக்கப்படல. ஒருவேளை இதுல பாதிக்கப்பட்டவங்க கேட்டாங்க அப்படின்னா சிபிஐக்கு மாத்தலாம், நீங்க பாதிக்கப்பட்டவங்க கிடையாது அப்படின்ற மாதிரி விஜய் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை நீதிபதி அவர்கள் வந்து வைக்கிறாங்க. விஜய் ஏன் கைது பண்ணல, அவர் மேல ஏன் எஃப்ஐஆர் போடல, இங்க என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் இங்க காவல்துறையினருக்கு கேட்கப்பட்டிருக்கு. அதே போல இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக அஷ்ரா கார்க் அப்படின்ற ஒரு போலீஸ் ஆபீசரை வந்து நீதிமன்றம் பொறுப்புல கொடுத்திருக்காங்க இந்த கேஸை வந்து விசாரிக்கிறதுக்காக. அடுத்து டிவிகே விசஸ் நீதிபதி அப்படின்னே சொல்லலாம். அதாவது தவெக தரப்புல இருந்து சில வாதங்கள் வந்து முன்வைக்கப்படுது நீதிபதி அவர்கள்ட்ட. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு முழுக்க காரணம் காவல்துறை மட்டுமே, அவங்களால மட்டும்தான் அங்க நடந்துச்சு. ஏன்னா ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அந்த கூட்டத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம இருக்கிறதுக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுத்திருக்கணும். ஆனா அந்த இடத்துல காவல்துறையினர் பாதுகாப்பு கொடுக்கல. அதே போல வேலுசாமிபுரத்தை பத்தி எங்களுக்கு தெரியாது, அது இவ்வளவு பெரிய ப்ராப்ளமேட்டிக் ஏரியாவா இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. போலீஸ்காரர்கள் இந்த ஏரியால இந்த மாதிரியான சில கஷ்டங்கள் இருக்கு அப்படின்றத சொல்லிருக்கணும். ஆனா அந்த இடத்துல போலீஸ் தரப்பினரும் இதை பத்தி சொல்லவே இல்லை. அதே போல எங்க தவெக தலைவர் மீது செருப்பு எரியப்பட்டது, அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எங்க கிட்ட இருக்கு. அதே போல காவல்துறையினர் வந்து லத்தி சார்ஜ் எங்க தொண்டர்கள் மேல பண்ணிருக்காங்க, அதனாலேயே அந்த இடத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்ட நெரிசலுக்கும் ஆளாக்கப்பட்டிருக்காங்க எங்களோட மக்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க தவெக தரப்புல இருந்து. அதுவும் ஸ்பெசிபிக்கா தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளரான புசி என் ஆனந்த் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன ஏன் வந்து கைது செய்யணும்னு நீங்க சொல்றீங்க, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்க வந்து சிஎம் வந்து கைது பண்ணுவீங்களா, அவர் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த கூட்டத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணல, நான் வந்து என்னோட கட்சியில ஒரு மாநில அளவுல பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு ஆள், நான் வந்து மாவட்டங்கள்ல என்ன நடக்குதுன்னு போய் பார்க்க முடியாது, மாவட்ட செயலாளர் தான் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு, அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணிருக்காரு, அவர் செஞ்ச தவறுக்கு தான் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இப்ப எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி என் ஆனந்த் அவர்களோட சார்பா அவரோட வழக்கறிஞர்கள் வந்து இந்த மாதிரியான கேள்விகளை நீதிபதிக்கு முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ மறுபடியும் நீதிபதி அவர்கள் என்ன கேக்குறாங்கன்னா, ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துல வந்து தண்ணீரோ உணவோ இல்ல, அந்த வந்து பொறுப்பாளர்கள் தான் எடுத்துக்கணும், அந்த பொறுப்பாளர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்ல, உங்க கட்சி தான் கூட்டம் நடத்துது, உங்க கட்சி கூட்டத்துல தான் இதெல்லாம் இருக்கா அப்படின்றத நீங்க கவனிக்கணும். ஆனா கவனிக்கல. சரி, கவனிக்கலனா கூட பரவாயில்ல அப்படின்னா அந்த இடத்துல யாருமே இல்லாம எல்லாரும் தப்பி ஓடி இருக்கீங்க, எப்படி வந்து நீங்க இதுக்கு வந்து பொறுப்பேத்துப்பீங்க? சோ இத்தனை பேரோட இறப்புக்கு காரணம் தவெக கட்சி அப்படின்ற மாதிரி நீங்க பொறுப்பேத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இது முழுக்க முழுக்க ஒரு விபத்து தான், இது வந்து கொலை வழக்கா நீங்க மாத்த முடியாது, அதிகமான கூட்டம் இருந்ததுனால ஏற்பட்ட ஒரு விபத்து தான் அப்படின்ற மாதிரி தவெக கட்சி சார்பா இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து முன்வைக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, தவெக தலைவரான விஜய் அவர்கள் இது முழுக்க முழுக்க சதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நீதிமன்றத்துல இது ஏன் சதின்னு சொல்லல, இது வந்து ஒரு விபத்துன்னு ஏன் மாத்துறீங்க? சரி, அதை மாத்தினதோட விட்டீங்க, பொதுமக்கள் மேலதான் வந்து உங்களுக்கு பொறுப்பு இல்ல, ஆனா உங்க கட்சியினர் மாவட்ட செயலாளர் அவரை கூட காப்பாத்தணும்னு நினைக்கல, எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படின்ற மாதிரி என் ஆனந்த் பேசுறாரே அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அண்ட் இந்த விசாரணையை வந்து திங்கக்கிழமை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. திங்கக்கிழமைக்கு இந்த கேஸுக்கு வந்து வழக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இன் பிட்வீன் டைம் இந்த சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பா வந்து என் ஆனந்த் மற்றும் மாவட்ட துணை செயலாளரான Nirmalkumar இவங்க ரெண்டு பேரையுமே கைது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது கோர்ட்ல நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள அதிகமா பேசப்படுது. இப்போ இது அதிகமா பேசப்படும் போது டிஎம்கே பார்த்து நிறைய கேள்விகளும் கேட்கப்படுது. என்னன்னா, இந்த அசம்பாவிதம், அதாவது கரூர் அசம்பாவிதம் நடந்த சில நாட்கள்லயே 9 பேர் வந்து ஒரு நிறுவனத்துல இறந்த ஒரு செய்தி வெளியாகுது. அத முதலமைச்சர் அவர்களே வந்து பதிவிட்டு வந்து ஒரு செய்தியை சொல்லி இறந்த குடும்பத்துக்கு நிவாரணத்தையும் சொல்றாங்க. இப்போ என்ன கேள்வி மக்களிடையில வைக்கப்படுதுன்னா, இந்த 9 பேர் இறந்தாங்களே, ஏன் யாருமே போகல, ஏன் எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து அழல, ஏன் துபாயில இருந்து நம்ம உதயநிதி அவர்கள் வந்து வெளியில வரல அப்படின்ற மாதிரியான கேள்வி வைக்கப்படுது. அதே போல 66 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்களே, அப்ப பார்த்து யாருமே அழுகவே இல்லையே அப்படின்ற பல கேள்விகள் வந்து டிஎம்கே மேல வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க ஏடிஎம்கே கட்சியினர். இப்போ ஏடிஎம்கே கட்சியினர் வந்து இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பிரச்சார கூட்டத்துல எல்லாமே தங்கம் விலை உயரும் போது கூட நாங்க சொன்ன வாக்குறுதியான கல்யாணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு நாங்க தாலி கொடுப்போம்னு சொன்னோம், அந்த தாலியை வந்து கொடுத்தோம், உணவு கொடுப்போம்னு சொன்னோம், அந்த உணவையுமே கொடுத்தோம், நிறைய விஷயங்கள் வந்து எஜுகேஷன் குழந்தைங்களுக்கு படிப்பு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொன்னோம், அது எல்லாத்தையுமே நாங்க பண்ணோம், அத்தனை பேரை டாக்டர் ஆக்கியிருக்கோம், இத்தனை பேரை இன்ஜினியர் ஆக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே கட்சியினர் ஒவ்வொரு கூட்டத்திலையுமே நாங்க இத்தனை வாக்குறுதிகளை கொடுத்திருக்கோம், எங்களால சொல்ல முடியும், நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல 10% கூட நிறைவேற்றல, எங்க நீங்க சொல்லுங்க பாப்போம் அப்படின்ற மாதிரி டிஎம்கேவினரை பார்த்து பல கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இப்போ டிஎம்கே காரவங்க ஏடிஎம்கேவை பத்தி என்ன கேக்குறாங்கன்னா, தூத்துக்குடியில அத்தனை பேரை சுட்டு கொன்னீங்களே, கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேல கை கால்கள் முறிக்கப்பட்டு மருத்துவமனையில சீரியஸா அனுமதிக்கப்பட்டாங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? அதுக்கான உத்தரவு யார் கொடுத்தா? ஜல்லிக்கட்டு போராட்டத்துல அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததே, இளைஞர்கள் மேல வந்து அவ்வளவு விஷயங்கள் நடந்ததே, அதுக்கான விஷயமும் யார் கொடுத்தா? நீங்களும் ஒழுங்கில்ல அப்படின்ற மாதிரி டிஎம்கேவினர் ஏடிஎம்கேவை பார்த்தும் பல கேள்விகள் வைக்கிறாங்க. இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் DMK versus ADMK, ADMK versus DMK, DMK versus TVK, TVK versus ஏடிஎம்கேன்ற மாதிரி இப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா ஒரு மக்களோட மனநிலை என்னவா இருக்கு? ஏன் வந்து விஜய் மேல இவ்ளோ நம்பிக்கை, விஜயாவது வந்து நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு ஏக்கம் மக்களோட மனசுல இருந்துட்டு தான் இருக்கு. தொடர்ந்து 2 கட்சியோட ஆட்சியை மட்டுமே கிட்டத்தட்ட 3 தலைமுறைகளுக்கு மேல எல்லாருமே பார்த்து வந்துட்டாங்க. என்ன நடந்தது அப்படின்னு தான் மக்களோட கேள்வியா இருக்கு. ஒருவேளை சினிமா நடிகரா இருந்து இப்போ மக்களுக்காக நல்லது பண்ற அப்படின்னு அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களாவது தமிழகத்துல ஒரு முதல்வரா ஆனா ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா, நம்ம தமிழகம் மாறாதா அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு ஏக்கம் இருக்கிறதுனாலேயே மட்டுமே தான் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு இவ்ளோ ஆதரவு அப்படின்ற மாதிரியும் பல விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுது. இதெல்லாம் உண்மைதானா? உங்களோட கருத்து என்ன? அடுத்து என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.